ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யானை குடும்பத்தை பத்தி ஒரு அழகான ஸ்டோரி பார்க்கலாம். முன்பொரு காலத்துல ஒரு அழகான காடு ஒண்ணு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு ஆண் யானையும் ஒரு பெண் யானையும் அவங்க ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்ந்து வந்தாங்க. கடைக்குட்டி ராமு ரொம்ப செல்லம், சுட்டித்தனம் பிடிச்சவன். எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். அன்று ஒரு நாள் அவங்க இரை தேடி சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போனாங்க. தண்ணிய பார்த்த பிறகு ராமுவோட சேட்டை ரொம்ப அதிகமாச்சு. தண்ணியில ஆடுறது, குதிக்கிறது, பாடுறதுன்னு ரொம்ப சேட்டை பண்ணான். சுட்டி பயலே ராமு, நீ வர வர ரொம்ப சேட்டை பண்றேன்னு அவங்க அம்மா செல்லமா திட்டுனாங்க. யானைக்குட்டி பண்ண சேட்டையெல்லாம் ஒரு மஞ்சள் நிற குருவி மரத்து மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. மஞ்சள் நிற குருவிக்கு யானைக்குட்டியோட சேட்டை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யானைக்குட்டி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எப்படி எல்லாம் சேட்டை பண்ணுது, இதோட நாம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு நினைச்சு யானைக்குட்டி கிட்ட போய், நண்பா நண்பா, நீ என்ன உன்னோட நண்பனா ஏத்துக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே யானைக்குட்டி, ஏய், நான் எவ்வளவு பெரிய விலங்கு, உன்ன மாதிரி சின்ன குருவி கிட்ட போய் நட்பு வச்சுக்கிட்டா என்னோட மரியாதை என்னாகும் அப்படின்னு திமுறா கேட்டுச்சு. ஓ, விஷயம் அப்படியா? என்ன மாதிரி சின்ன குருவிங்கிட்ட நீங்க நட்பு வச்சுக்கிற மாட்டீங்களா? உங்களை பிடிச்சதுனாலதான் நான் நண்பனா இருக்கலாம்னு கேட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குருவி பறந்து போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல தண்ணி குடிச்சிட்டு யானை அதோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிச்சு. சுட்டி யானை ராமு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில ஒரு பெரிய கரும்பு தோட்டத்தை பார்த்துச்சு. உடனே யாருக்கும் சொல்லாம சத்தம் போடாம கரும்பு தோட்டத்துக்குள்ள புகுந்துருச்சு. கொஞ்சம் கரும்ப உடைச்சு சாப்பிட்டுச்சு. மீதி கரும்ப உடைச்சு வீணாக்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேட்டைக்காரனோட சத்தம் கேட்டுச்சு. சத்தத்தை கேட்டு குட்டி யானை பயந்துருச்சு. வழி தெரியாம ஏதோ ஒரு பக்கம் ஓடுச்சு. பொழுது இருட்டாயிருச்சு. ஆனா யானைக்குட்டிக்கு அது எங்க இருக்குன்னு அதுக்கே தெரியல. உடனே யானைக்குட்டி அழ ஆரம்பிச்சிச்சு. ஐயோ, எனக்கு பாதையே தெரியலையேன்னு அழுதுச்சு. மஞ்சள் நிற பறவை பறந்து வந்து அது பக்கத்துல உட்காந்துச்சு. யானைக்குட்டி யானைக்குட்டி ஏன் அழறேன்னு அன்பா கேட்டுச்சு. யானைக்குட்டி, குருவி குருவி, நான் வழி தவறி வந்துட்டேன், நான் எங்க அப்பா அம்மாவை தொலைச்சிட்டேன் அப்படின்னு பரிதாபமா சொன்னுச்சு. எனக்கு தெரியும், நான் ஆரம்பத்துல இருந்தே உன்னை பின்தொடர்ந்து தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு குருவி சொன்னுச்சு.
உடனே யானைக்குட்டி, நண்பா நண்பா, எங்க அம்மா அப்பா இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா அப்படின்னு பாவமா கேட்டுச்சு. எனக்கு தெரியும், நான் உன்னைய கூட்டிட்டு போறேன், நான் முன்னாடி பறந்து போறேன், நீ என் பின்னாடியே தொடர்ந்து வா அப்படின்னு குருவி சொல்லுச்சு. ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடிக்கிட்டே பயணத்தை தொடர்ந்தாங்க. கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும் போதே யானைக்குட்டியோட குடும்பம் யானைக்குட்டியை தேடி வந்துட்டாங்க. உடனே யானைக்குட்டி ஓடி போய் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கட்டி பிடிச்சுக்கிச்சு. நடந்தது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லுச்சு. அம்மா யானையும் அப்பா யானையும் குருவிக்கு நன்றி சொன்னாங்க. அப்பா யானை யானைக்குட்டிய பார்த்து, பெரிய உருவம் சின்ன உருவம்னு உருவத்தை பார்த்து பழகக்கூடாதுடா செல்லம், அவங்க மனச பார்த்து பழகணும்னு கண்டிப்பா சொன்னுச்சு. அன்று முதல் யானைக்குட்டி எல்லாரோடையும் நட்பா பழக ஆரம்பிச்சிச்சு. அது உண்மைய புரிஞ்சுக்குச்சு. இத பார்த்த தாயான அனுபவ கல்வியே சிறந்த ஆசான்னு சொல்லுச்சு.